நீங்க புஷ்ய நட்சத்திரமா? உங்களுக்கான பதிவு தான் இது. புஷ்ய நட்சத்திரம் கடக ராசியில சனியினுடைய நட்சத்திரம், ப்ரஹஸ்பதிய தேவதையாக கொண்ட நட்சத்திரம் உங்களுடைய நட்சத்திரம். ஆபஸ்தம்ப மகர்ஷி இந்த நட்சத்திரத்தினுடைய ஏற்றத்தை பத்தி சொல்லும் பொழுது, எந்த ஒரு கர்ப்பிணி பெண் மூன்றாவது மாதத்துல பும்சவனத்தை புஷ்ய நட்சத்திரத்துல பண்ணிக்கிறாளோ அவளுக்கு ஒரு சத் சந்ததி, அதாவது நல்ல குழந்தைகள் பிறப்பார்கள் அப்படின்னு சொல்றார். அவ்வளோ ஒரு நல்ல நட்சத்திரம் இந்த புஷ்ய நட்சத்திரம். ரொம்ப சாமர்த்தியசாலிகள், சாந்தமான சுவாவம் உடையவர்கள், நிறைய ஃப்ரெண்ட்ஸ் உண்டு, உதாரமா தர்ம காரியங்கள்ல ஈடுபடக்கூடியவர்கள். இவர்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு இவர்களினால பலவிதமான நன்மை ஏற்படும். எல்லாரிடத்துலையும் இனிமையாக பேசக்கூடியவர்கள். இருப்பினும் இவர்களிடத்துல ஒரு கொஞ்சம் மூர்க்கத்தனம் இருக்குமாம். இவர்கள் நடக்கும் பொழுதும் பார்த்தா சிலர் கொஞ்சம் கோணலாக நடப்பார்களாம். ஆக்கப்பூர்வமான காரியங்கள்னா ஈடுபடக்கூடியவர்கள். இவர்கள் ஒரு காரியத்தை பண்ணணும் அப்படின்னு இறங்கிட்டா அது பண்ணாம திரும்பவே மாட்டார்கள். ஒரு கால் அந்த காரியத்தை சத்ரு வழியாக தான் சாதிக்க முடியும் அப்படின்னா தன்னுடைய சத்ருவையே போய் பார்த்து அவர்கள் வழியாக இந்த காரியத்தை சாதிக்கக்கூடிய அளவுக்கு திறமை உடையவர்கள். இவர்கள் ஆஞ்சநேய சுவாமியை வழிபடுறதுனால எல்லா விதமான மேன்மையும் இவர்களை வந்து அடையும்.